விண்ணோடு மேல சத்தம் என்ன? மண்ணோடு சின்ன தூறல் என்ன? எங்கே நான் சென்றாலும் அங்கேயும் வருவாயா? சொல்லாமல் வந்தது போல் நில்லாமல் போவாயா? தப்பாமல் மீண்டும் சந்திப்பாயா? நீ வரும்போது நான் நனைவேனா? நீ வரும்போது நான் நனைவேனா? ஏ தருகிற தருகிறதா? விண்ணோடு மேல சத்தம் என்ன? மண்ணோடு சின்ன தூறல் என்ன?
ஏ பாவி மவள, தள்ளி போ. மழையில நனையாளேன்னு சொல்லிட்டு கொடைய கொண்டு கொடுத்தா இருந்த கொடை ஒன்னே ஒண்ணு, அதையும் இப்படி காத்துல பறத்த விட்டுட்டாள. இந்த கொடையை நான் இனி எப்ப பிடிப்பேன்? போச்சு போச்சு, அந்த ஆளு போச்சு.
சிநேகிதனை சிநேகிதனை ரகசிய சிநேகிதனை.
ஏண்டி இப்ப எதுக்கு என்ன வந்து கூப்பிட்டுட்டு நிக்கா?
இல்ல, தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, இந்த பாட்டுக்கு நம்ம ரெண்டு ஜோடி சேர்ந்து ஆடுவோமா?
ஏ எரும மாடு, இடி மின்னலு இவ்வளவு பயங்கரமா விழுந்துட்டு இருக்கு, நடு ரோட்ல நின்னு ஆடிட்டு கிடக்கா, வெக்கம் இல்லாம. ஒதுங்கி போய் நில்லு, இல்லைன்னா வண்டிக்காரன் இடிச்சு தள்ளி போட்டு போயிட்டே இருப்பான். நானே கொடை காத்துல பறந்து போயிட்டுன்னு கவலையில இருக்கேன், இதுக்கெல்லாம் தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா நாடுமா.
இந்த அடமழையிலயும் கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடிட்டு கிடக்கே, ஐஸ்கிரீம் ஒண்ணு வாங்கி தரட்டாலும் பரவாயில்ல, ஆட்டத்தை கேலி பண்ணிட்டா போறா. போ போ, உனக்கு கொடையே கையில கிடைக்காது, கிடைச்சாலும் பிஞ்சு நாரி தான் வந்து கிடைக்கும். போ.